இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகள். ஆண்டவர் சில வேளைகளில் தான் செய்யப்போவதை தீர்க்கதரிசிகளுடைய வாழ்க்கையில் பரிசோதனை செயல்முறையாக நடத்தி காண்பிப்பது வழக்கமாக இருந்திருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசியே இதை நமக்கு ஒரு பெரிய உதாரணமாக இதுக்கு சொல்லலாம். அதே போல் ஓசியா தீர்க்கதரிசியின் வாழ்க்கையிலும் ஆண்டவர் இடைப்பட்டிருக்கிறார். எப்படி என்றால், அவரது பிள்ளைகளுக்கு என்ன பேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. ஏனென்றால் அந்த பிள்ளைகளின் பெயர்களின் மூலமாக இஸ்ரேல் மக்களுக்கு தான் செய்யப்போவதை அறிவிக்கும் ஒரு அடையாளமாக அந்த பிள்ளைகளுக்கு பெயர் வைக்க சொல்கிறாரு. ஓசியாவின் மகளுக்கு லோருகாமா என பெயர் வைக்க சொல்கிறார். ஓசியா 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்கிறது, அவள் திரும்ப கற்பம் தரித்து ஒரு குமாரத்தியை பெற்றாள். அப்பொழுது அவர் அவளை நோக்கி, இவளுக்கு லோருகாமா என்று பெயரிடு, ஏனெனில் நான் இனி இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு இரக்கம் செய்வதில்லை, அவர்களை முழுவதுமாக அகற்றி விடுவேன் என்று வேதம் சொல்கிறது. அப்போ நம்ம தமிழ வேதத்தை வாசிக்கும் பொழுதோ அல்லது வேறு ஆங்கில மொழியில் அப்படி வாசிக்கிறப்ப அந்த லோருகாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒரே ஒரு வார்த்தையாக அந்த பெயரை வாசிக்கிறோம். ஆனால் எபிரேய மொழியில் நம்ம பார்க்குறப்ப இது ரெண்டு வார்த்தைகளாக இருக்கிறது. எப்படி என்றால், லோ லோ என்றால் இல்லை என்ற அர்த்தம். ருஹாமா, ரகம் என்ற அந்த வார்த்தைக்கு இரக்கம் என்று பொருள். அப்படியானால் இனி இரக்கம் கிடைக்காது, இரக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆண்டவர் இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுகிறார். இதில் ஒரு விசேஷித்த அம்சம் என்னவென்றால், ருஹாமா அப்படின்ற அந்த வார்த்தை உள்ள வினைச்சொல்லானது ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வேறு வடிவம் எடுத்திருக்கிறது அந்த வினைச்சொல்லானது. இது எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவர் தான் இரக்கம் காண்பிப்பதில்லை, தன்னிடம் இஸ்ரவேல் புத்திரர் இரக்கம் பெறுவதில்லை என்பதை ரொம்ப அழுத்தமாக ஆழமாக சொல்வதற்காக நினைக்கிறார். அதை அந்த வெர்ப், அதாவது வினைச்சொல்லானது அதற்கேற்ற மாதிரி ஒரு வடிவம் கொள்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று பாருங்களேன். ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை கேட்குறான்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வேலை கொடுக்குற அந்த முதலாளி என்ன சொல்கிறாரு, அவருக்கு கொடுக்க இஷ்டம் இல்லை, சும்மா சும்மா தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டி விரட்டுறாரு. அப்போ சொல்கிறார் அவர், இனிமேல் என் முகத்திலே முழிக்காத, உனக்கு இந்த ஜென்மத்தில் நான் வேலை தர மாட்டேன் அப்படின்ட்டு, உன் மேலே இரக்கம் காமிக்க மாட்டேன், உனக்கு வேலை கிடையாது அப்படின்ட்டு. அப்போ அவர் உனக்கு வேலை கிடையாது, இரக்கம் காமிக்க மாட்டேன்னு சொன்னது மட்டுமல்லாமல் இந்த ஜென்மத்திலே முழிக்காதெல்லாம் ஏன் சொல்கிறாருன்னா, தான் அந்த ஆள் மீது வேலை கேட்பவர் மீது இரக்கம் காண்பிக்க மாட்டேன் என்பதை அழுத்தம் திருத்தமாக ஆழமாக சொல்கிறார். அதே போல இந்த வினைச்சொல்லானது எந்த வடிவம் எடுத்திருக்கிறது என்றால், இஸ்ரேல் புத்திரருக்கு இரக்கமே கிடைக்காது என்று சொல்வதை விட, நான் இரக்கம் காண்பிக்க மாட்டேன் என்று சொல்வதை விட, அவர்கள் எப்படியும் என்னிடத்தில் இரக்கம் பெறவே முடியாது. Mercy cannot be obtained by her, அதான் இஸ்ரேல் புத்திரர் அப்படின்ட்டு நம்ம வந்து ஆங்கிலத்திலும் அதை சொல்லலாம். எனவே ஏனென்றால் நீ என்னதான் நீ செய்த பாவம் அவ்வளோ கொடிய பாவமாக இருக்கிறது, நீ என்னதான் வந்து நீ உன்னுடைய பாவத்தை வந்து விட்டு விலகாமல் ஆண்டவரிடத்தில் திரும்பி உன்னுடைய உறவை வந்து சரிப்படுத்தாமல் நீ திருப்பி திருப்பி வந்து என்கிட்ட வந்து நீ வந்து வந்து கொண்டிருந்தாயானால் அவள் என்றென்றைக்கும் அந்த இரக்கத்தை என்னிடந்து பெறமாட்டாள் அந்த இஸ்ரேல் என்பவர்கள் அப்படின்ற மாதிரி அவர் வந்து தன்னுடைய மனத்தில் உள்ளதை அவர் அழுத்தம் திருத்தமாக அப்படியாக சொல்வதற்காக அந்த வினைச்சொல்லானது வேறு ஒரு வடிவம் எடுத்து வந்திருக்கிறது. இந்த பெயரில், இந்த லோருகாமா என்ற பெயரில் வந்து இவ்வளவு அர்த்தம் வந்து பொருந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இப்படி சொல்லுவார், ஆனால் இஸ்ரேல் ஜனங்களை மீண்டும் மீண்டுமாக அவர் கூட்டி சேர்க்கத்தான் செய்கிறார். நாம் வரலாற்றில் வந்து நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம் நம்ம, இல்லையா? அதே போல் ஒருவேளை நாமும் நம்ம எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை நம்ம வந்து இருந்திருந்திருக்கலாம். அதாவது ஆண்டவர்கிட்ட இரக்கமே கிடைக்காதா, நம்ம இவ்வளோ பெரிய பாவம் செஞ்சிட்டோமே இரக்கமே கிடைக்காதா, ஆண்டவருடைய கதவு நமக்கு மூடப்பட்டு விட்டதா என்றாலும் நினைக்கலாம். ஆனால் நம்ம வேதம் சொல்கிறது சங்கீதம் 103:8-9 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தோம் என்றால், கர்த்தர் இரக்கம் உருக்கம் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபமாயிரார். அதுதான் ஆண்டவருடைய உண்மையான குணம். ஏனென்றால் ஆனால் நாம் வந்து நமது பாவங்களை விட்டு முழுவதுமாக விலகி ஆண்டவரிடம் முழு மனசோடு நம்ம என்ன பண்ணணும், அவரிடம் உறவை சீர்படுத்தி இருக்க பொழுதுதான் ஆண்டவரை வந்து மீண்டும் நம்மளை வந்து இந்த எப்படியாக அந்த இஸ்ரேல் ஜனங்களை அன்றைக்கு கூட்டு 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 திருப்பி சேர்த்தாரோ அதே போல் நம்மை வந்து சேர்த்துக்கொள்வார். வேதம் சொல்லுகிறது ஏசாயா 62:6, மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியாக இருப்பது போல உன் தேவன் உன் பேரில் மகிழ்ச்சியாக இருப்பார் என்று. அப்போ வந்து நம்மளை வந்து லோருகாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கூப்பிட மாட்டார். 12வது வசனம் ஏசாயா 62 சொல்வது போல, நீ தேடிக்கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். இப்படிதான் ஆண்டவர் நம்ம அன்பு கூறுவார். எனவே இன்றைய ஆண்டவரோடு அவருடைய உறவு என்னென்ன ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள், அவருடைய கற்பனைகளுக்கு விரோதமாக நம்ம செய்திருக்கிறோமோ, ஆண்டவருக்கு விரோதமாக என்ன காரியங்கள் செய்தோமோ அதையெல்லாம் நம்ம முழுவதுமாக அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று அவரிடம் நாம் முழு மனதோடு அவருடைய உறவிலே நாம் சீர் பொருந்துவோமாக. தேவன் தாமே மீண்டும் நாம் சந்திக்கும் வரை நம்மை பாதுகாத்து அவருடைய சட்டைகளின் கீழ் வைத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.